Friends, welcome to Angelin Blessy vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் பலாக்கொட்டை வச்சு ஒரு சுவையான ஒரு பிரட்டல் தான் பண்ண போகிறோம். இது சாதத்துக்கு சாப்பிட்லாம், அப்புறம் சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா வெறுமனை கூட சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த பிரட்டல் பண்ணிக்கிட்டே நாம் இந்த பலாக்கொட்டையில் இருக்கிறதான நன்மைகள் என்னென்ன, அது மட்டும் இல்லாமல் இந்த பலாக்கொட்டையை யார் யார் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நாம் பலாக்கொட்டையை நல்லா கழுகி வேக வச்சு சுத்தம் பண்ணி அதை இப்படி பொடியாக நறுக்கியிருக்கோம். அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதாவது தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து சோம்பு, பச்சை மிளகா, தேங்காய் இதை வந்து தண்ணி ஊற்றாமல் இப்படி நர நரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். பெரிய வெங்காயம் பெருசு ஒன்று பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். தக்காளி பழம் ஒன்றையும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம கூட்டு தயார் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஆயில் சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சம் சோம்பு, பட்டை சேர்த்துக்கலாம். இப்போ அது கூட கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பலாக்கொட்டையில் அதிகப்படியான நார்ச்சத்துக்கள் இருக்குது, புரத சத்துக்கள் இருக்குது, விட்டமின் சத்துக்கள் இருக்குது, தாதுக்கள் நிறைந்து காணப்படுது. இதை வந்து அதிகமாக சாப்பிட்டு வர்றவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் இருக்கிறவங்க, முடியுதிர்வு பிரச்சனை இருக்கிறவங்க இதை சாப்பிட்டு வரலாம். இது வந்து மன அழுத்தத்தினால பலருக்கும் முடி உதிர்வு ஏற்படும். அப்படிப்பட்டவங்க இதை சாப்பிட்லாம். இப்போ நம்மளை வதக்கிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் அது கூடவே தட்டி வச்சதான இஞ்சி பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இது வந்து மேலும் பலாக்கொட்டை வந்து பார்வை குறைபாடு வராமல் வந்து இது பாதுகாக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எலும்புகளை வந்து இந்த பலாக்கொட்டை வந்து வலுவாக்குகிறது. இப்படி பல நன்மைகளை வந்து இதில் அடங்கி இருக்குது. இப்போ நம்ம என்ன கூட்டுக்கு அடுத்தபடியாக இப்போ தக்காளி சேர்த்தலாம். தக்காளி சேர்த்துட்டு இதையும் நல்லா கிளறி விட்டுடலாம். தக்காளி நல்லா வெந்து வர வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். இப்போ நம்ம இது யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயிறு உப்பசம் பிரச்சனை இருக்கிறவங்க, வாயு தொல்லை பிரச்சனை இருக்கிறவங்க, செரிமான பிரச்சனை இருக்கிறவங்க இந்த பலாக்கொட்டையை சாப்பிடாம இருக்கிறது நல்லது. அப்படியே சாப்பிட்டாலும் அதிகம் சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ நம்ம மசாலா சேர்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள், அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் இதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாடை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நம்ம இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நம்ம பலாக்கொட்டைக்கு ஏற்கனவே நல்லா உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். இப்போ நம்ம கிரேவிக்கு மட்டும் நம்ம உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். அடுத்தது முக்கியமாக யார் சாப்பிடக்கூடாது இந்த பலாக்கொட்டைன்னு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிறதான ஆக்சலேட்டுகள் வந்து சிறுநீரக கல் வளர்ச்சியை வந்து தூண்டும். அதனால் சிறுநீரகத்தில் கல் பிரச்சனை இருக்கிறவங்க இதை தவிர்க்கிறது நல்லது. எதையுமே அளவாக சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறதுனா பலாக்கொட்டைகளை வந்து இதோட சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். அடுப்பை நல்லா லோ பண்ணிக்கலாம். என்ன பலாக்கொட்டை நம்ம வேக வச்சு தான் வச்சுருக்கோம். கிரேவியும் பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு.
இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் அதையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸு கூட அதிகம்தான், ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் வச்சு நல்லா பிரட்டி விட்டு உப்பு சரி பார்த்தா சுவையான பலாக்கொட்டை பிரட்டல் தயார். இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் இந்த பலாக்கொட்டையில் இருக்கிறதால நன்மை தீமை என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிற பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.